Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக பாஜக மாநில தலைவராக ஒரே ஒருத்தர் விருப்ப மனு தாக்கல் செய்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அந்த தலைவர் பதவியேற்பு நிகழ்ச்சியை ரொம்ப பிரம்மாண்டமாக ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் நடத்துகிறாரு. இதுவரைக்கும் கட்சி தலைவர் அப்படின்றது பதவியேற்றுட்டாங்க, நியமிக்கப்பட்டாங்க, இல்லை வாழ்த்து சொன்னாங்க அப்படின்னு புகைப்படம் வரும். இல்லை சமீப காலங்களில் புதிய மாநில தலைவர் பாஜக அலுவலகத்தில் தான் அந்த பதவியேற்பு நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். முதல் முறையாக ஒரு திருமண மண்டபத்தில், அதுவும் ஒரு பெரிய இடத்துல பிரம்மாண்டமான நிகழ்ச்சி மாதிரி வச்சு இந்த அளவுக்கு நடத்துகிறாங்களே, என்ன காரணம்? அதாவது புதிய மாநில தலைவர் மாறிட்டார் அப்படின்றத பிரகடனப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு நிகழ்ச்சியா, இல்லை நயினார் நாகேந்திரன் தன்னுடைய மதிப்பீடு எப்படி இருக்குன்றதுக்கான காட்டுறதுக்கான ஒரு நிகழ்ச்சியா அது?
தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற முடியுமா, கால் ஊன்ற முடியாதா அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சை, விவாதம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு சிறப்பாக செயல்பட்டார், கட்சியை வளர்த்தார்லாம் சொல்லிட்டு அவருக்கு இரண்டாவது முறை பதவி நீட்டிப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அதற்காக கடைசி வரை அண்ணாமலை முயற்சித்தார். எப்படியாவது நயினாரை தடுத்துவிட்டு மீண்டும் தலைவராக வர வேண்டும் என்பதற்காக எங்கெல்லாம் செல்ல வேண்டும் அங்கெல்லாம் சென்றார், மோதி பார்த்தார், முட்டி பார்த்தார், ஒன்றும் நடக்கலை. அதுக்கு என்ன காரணம் தெரியும். அதிமுக வைத்த முதல் நிபந்தனை அதுதான். அவர் பதவியிலிருந்து இறங்கினால்தான் நாங்கள் உங்கள் மேடை ஏறி வர முடியும். ஸோ நயினாருக்கு என்னென்னா, அவர் வந்து வழக்கமாக அந்த சென்னை வானகரம் ஸ்ரீவாரு மண்டபத்தில் அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு அங்கே தான் நடக்கும். அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் அங்கே நடந்திருக்கும், எடப்பாடி காலத்தில் நடந்திருக்கும், திமுக கூட ஒரு முறை அங்கே நடத்தியிருக்காங்க. ஆனால் ஒரு கட்சி தலைவர் என்று நியமிக்கப்பட்டால், அது நியமனம் செய்தாலோ அல்லது போட்டி வைத்து தேர்தல் நடத்தி வெற்றி பெற்றாலோ கட்சி அலுவலகத்தில் தான் தலைவர் பதவி ஏற்பார்கள். இதுவரை பாஜகவில் கமலாலயத்தில் தான் தலைவர் பதவி ஏற்றுக்கொண்டதாக நிகழ்வு, வேற எந்த நிகழ்வு ஞாபகம் இல்லை. திமுக அறிவாலயத்தை வைத்தால கூட பார்த்தீங்கன்னா தேர்தலெல்லாம் மனுலாம் போடுவாங்க, ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அங்கேயே பதவியேற்பு. அதிமுக சொல்ல தேவையில்ல, காங்கிரஸ்லையும் சொல்ல தேவையில்லை, எல்லாமே அலுவலகம் தான். முதல் முறையாக கமலாலயத்தை விட்டு வெளியே வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் கூட்டத்தை கூட்டி சாப்பாடு போட்டு தலைவர் பதவியேற்பது என்பது புதிது பாஜகவுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் ஒரு திராவிட சிந்தனையாளர், அதிமுக இருந்தவர். ஒரு அதிமுக பாணியில் தான் அங்கே கூட்டமை வைத்திருக்கார். இதற்காக சென்னைக்கு வந்த அமித்ஷா அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கார், அந்த மாதிரி தலைவர் பதவியை வெளியே வைத்து ஒரு திருமண மண்டபத்தில் நிகழ்ச்சி நடத்திக்கலாமான்னு. தாராளமாக நடத்துங்க, ஏன் இங்கே நடத்தினா என்னன்னு கேட்டிருக்காரு. தென் மாவட்டத்திலிருந்து நம்ம பாஜக தொண்டர்களை அழைத்து வரலாம்னு இருக்கேன் அப்படின்றாரு. தென் மாவட்டத்திலிருந்து குறிப்பாக நெல்லையிலிருந்து மட்டும் 100 வண்டிகள், டெம்போ, காரு, பஸ்ஸு ஏற்பாடு செய்து வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை கடந்து இந்த பக்கம் திருச்சியிலேருந்து தொடங்கி நிறைய பேரை வர வச்சிருக்காரு. இவர் ஒரு பிஸ்னஸ்மேன்.
சென்னை டு திருநெல்வேலி கன்னியாகுமரி வரை ஹைவேஸில் எல்லா ஹோட்டல்களிலும் பங்குதாரராக இருக்கிறார். பல்வேறு பிஸ்னஸில் தொடர்புடையவர், கல் மண் எல்லா வகையிலும். அதனால் தன்னுடைய நிகழ்ச்சியை பாஜக ஒரு மாநில தலைவர் தமிழ்நாட்டில், அதாவது நீங்கள் ராகுல் காந்தி சேலஞ்ச் பண்ணார்ல பார்லிமெண்ட்டில், you can't enter in Tamil Nadu, you can't step in Tamil Nadu, அதெல்லாம் பாஜகவுக்கு ஒரு பெரிய வைப்ரண்ட்டு. என்னடா இது, யாரை பார்த்தாலும் தமிழ்நாடு நமக்கு இல்லை, சொந்தமே இல்லைன்னு கேள்விப்படுறாங்க. நயினார் நாகேந்திரனுடைய அந்த பதவியேற்பு நிகழ்ச்சி நாக்பூர் வரை எதிரொலிக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, இந்த திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி ஐடியா கொடுத்துருக்கலாம். அண்ணாமலை பதவியிலிருந்து இறக்கப்பட்டார், புதிய தலைவராக நயினார் வந்தார். இந்த விஷயத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற மூலை முடுக்கெல்லாம் அதிமுக தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணும். அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டார், அதுக்கு நீங்கள் ஏதாவது நிகழ்ச்சி பண்ண ஐடியா கொடுத்துருப்பார். அதன் பேரில் கூட இங்கே ஸ்ரீவாரு மண்டபத்தில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடத்தியிருக்கலாம்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு முடிவாகிறதா இல்லையா, சந்திப்பு இருக்கா இல்லையான்றதெல்லாம் ஒரு குழப்பம் நேற்று ஓடிட்டு இருந்தப்ப ஊடகங்களில் வந்த செய்தி என்னென்னா, முதல்ல என்டிஏ அலையன்ஸ்னு போர்டு வச்சுருக்காங்க அப்படின்னது, அதுக்கப்புறம் 7 சேர் இருந்தது, அப்புறம் 6 சேராக மாற்றப்பட்டது, அப்புறம் இந்த என்டிஏ அலையன்ஸ்னு வச்சிருந்த பேக்ரவுண்டு எடுத்துட்டாங்க அப்படின்றது. இந்த மாற்றங்கள், இந்த குழப்பங்கள் என்ன ஓடிக்கிட்டு இருந்தது? இந்த பேச்சுவார்த்தை இவர்களுக்குள்ளே நடந்துகிட்டு இருந்ததா? என்ன காரணங்களால் இது வச்சு மாற்றப்பட்டது?
அதாவது அண்ணாமலை தலைவராக நியமிக்கப்பட்ட போது அப்படி நியமனம், முருகனுக்கும் நியமனம் தான், ஒரு மாதிரி வேட்புமனு தாக்கல் செய்வதெல்லாம் இல்லை. ஆனால் இங்கே மட்டும் திடீர்னு ஒரு புது விதி மாதிரி தலைவருக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்யலாம்னு அறிக்கை விட்டாங்க. அதில் என்ன குழப்பம் தெரியல, அது உள் விஷயம் நமக்கு இன்னும் முழுசாக தெரியல. ஆனால் வந்து போய் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதற்கு முன்பாக தான் ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு மயிலாப்பூருக்கு அமித்ஷா அவர்கள் போனார். தமிழிசையுடைய தந்தையார் குமரி அனந்தன் மறைவுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கிருந்தே நேரடியாக அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு போனார். ஆக்சுவலாக பிற்பகலில் தான் போவதாக இருந்தது, கட்சிக்காரங்க கிட்டலாம் பேசிட்டு. ஆனால் திடீரென்று தமிழிசை வீட்டிலிருந்து நேரடியாக மயிலாப்பூர் போயிட்டார். மயிலாப்பூர் ஆடிட்டர் வீட்டுக்கு போன பிறகு தான் பல்வேறு சிக்கல்கள் இருந்து தெரியுது. ஏன்னா எடப்பாடி அப்பாயின்மெண்ட் கேட்டார், எத்தனை மணிக்கு கேட்டார், அதெல்லாம் விட சந்திப்பு இருக்கா இல்லைன்னு குழப்பம் வந்துடுச்சு. ஏன்னா அண்ணாமலை குருமூர்த்தி அவரை காப்பாற்ற முயற்சித்தார் என்பது உண்மை. அந்த வீட்டில் போய் பேச்சுவார்த்தை நடத்தினால் எடப்பாடிக்கு என்ன வரும்? மீண்டும் அண்ணாமலையை தலைவராகுவதற்கு குருமூர்த்தி முயற்சிக்கிறார். அண்ணாமலையை மாற்றினால் தமிழக பாஜக பலம் குறைந்துவிடும் என்பதில் குருமூர்த்தி ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தார். ஆனால் ஏற்கனவே திட்டம் போட்டு வந்து விட்டார் அமித்ஷா. அந்த திட்டத்தில் ஒன்றும் மாற்றம் இல்லை, அண்ணாமலை மாற்றப்படுகிறார். நம்மளை தான் ஃபஸ்ட்டு பேசணும். மார்ச் 26 நம்ம தான் ஃபஸ்ட்டு பிரேக்கிங் நியூஸ், உங்களுக்கே தெரியும். ஆனால் அவருக்கு சின்ன ஒரு இடர்பாடு இருந்து கொண்டது எடப்பாடிக்கு.
அமித்ஷா போன பிறகு 1.5 மணி நேரம் அவர் வீட்டில் நடக்குது. அங்கே தான் வந்து குருமூர்த்தி வீட்டில் தான் அண்ணாமலை அதிகமாக அவமானப்பட்டார். அங்கே தமிழிசை வீட்டிலிருந்து அண்ணாமலையும் போனார், நயினார் நாகேந்திரனும் போனார், இன்னும் பல நிர்வாகிகள் போனார்கள். ஆனால் குருமூர்த்தி வீட்டில் அங்கே நடந்த பேச்சுவார்த்தையில் அண்ணாமலையும் இல்லை, நயினாரும் இல்லை. வெளியே வராண்டாவில் உட்கார வச்சிட்டாங்க. அண்ணாமலை வராண்டாவில் உட்கார வச்சிட்டாங்க. இவருக்கு பிபி ஏறுது. ஏன்னா அதுக்கு முந்தி தான் அண்ணாமலையை அமித்ஷா கண்டித்திருக்கிறார். தமிழ்நாடு பாஜகவுக்கு தேர்தல் செலவுக்கு கொடுத்த பணத்தை முறையாக விநியோகம் செய்யவில்லை.
தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்த பணத்தை முறையாக நீங்கள் விநியோகம் செய்யவில்லை, ஒன்று. ரெண்டு, கட்சிக்கு வந்த பார்ட்டி ஃபண்ட் விவகாரத்தையும் சரியாக கணக்கு வழக்கு இல்லை. இந்த ஃபைனான்ஸ் விவகாரத்தில் அண்ணாமலை தவறு செய்து விட்டார் என்ற மாதிரி ஒரு அமித்ஷா கேட்டது அண்ணாமலைக்கு பெரிய நெருக்கடி. இந்த நெருக்கடியில் திரும்ப குருமூர்த்தி வீட்டு போய் வெளியே உட்கார வைக்கிறாங்க வராண்டால. அங்கே போன பிறகு அவருக்கு என்ன சாப்பிட கொடுப்பது என்பது அங்கெல்லாம் டிஸ்கஷன் ஆகி ஏற்கனவே ரெடியாக இருந்திருக்கோம் குருமூர்த்தி வீட்டில். ஆனால் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, குருமூர்த்தி ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கிற நியூ வுட்லண்ட்ஸ் ஹோட்டல்லேருந்து ரசவடை ஆர்டர் செய்யப்பட்டு அங்கிருந்து போச்சு. ரசவடையை ரசித்து சாப்பிட்டார் அமித்ஷா. ஆனால் சாப்பிட்டு கொண்டே பல்வேறு விஷயங்களை தெளிவுபடுத்தி விட்டார். அண்ணாமலையை வைத்துக்கொண்டு அதிமுக கூட்டணி என்பது நடக்கிற விஷயம் இல்லை. மோடி ஓகே பண்ணிட்டாரு, இங்கே வந்து நம்ம பேசி சரி பண்ணணும். இந்த ஒருங்கிணைந்த அதிமுக இதுக்கெல்லாம் எடப்பாடி சரியாக வரல, ஆனால் கூட்டணி ஆட்சிக்கு நம்ம பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் இதெல்லாம் பேசலாம்னு சொல்லிட்டு அங்கே உக்காந்து தான் பேச்சுவார்த்தை நடக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போதே 2:40 மணிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகிறார். ஒரே மனு வந்திருக்குன்னு அமித்ஷா ட்வீட் போடுறார். அந்த ட்வீட்டுக்கு பிறகுதான் அண்ணாமலை மீண்டும் தலைவராக வரமாட்டார் அப்படின்ற ஒரு முடிவு வந்த பிறகுதான் கிட்டத்தட்ட 3-4 மணிக்கு தான் அவர் கன்கரன்ஸ் கொடுக்குறார். 5 மணிக்கு வரேன்னு, ப்ரெஸ் மீட்டுக்கு 5 மணிக்கு வரேன். அதனால தான் ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் கிண்டியில் 5 முறை டிஜிட்டல் பேனர் மாற்றப்பட்டது. என்டிஏ அலைன்ஸ் மீட், அப்புறம் அமித்ஷா ப்ரெஸ் மீட், அதுக்கப்புறம் வெறும் பாரதிய ஜனதா கொடி, வெறும் பிளைன் இது எல்லாம் போட்டு 5 முறை மாற்றின காரணம் என்னென்னா, எடப்பாடிக்கு ஒரு சஞ்சலம், எப்படியாவது அண்ணாமலை மீண்டும் தலைவராக வந்து அமர்ந்து கொண்டு நம்ம தேவையில்லாமல் போய் சிக்கிறோம். அதிமுக தொண்டனுக்கு கொடுக்கப்படுகிற மெசேஜ் நான் வெற்றி பெற்றதாக இருக்கணும். நான் எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணுறேன். அதன் பின்னணியில் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. மிதுன் வழக்கு இருக்கிறது, சகலை வழக்கு இருக்கிறது, பல்வேறு நெருக்கடிக்காக உட்படுத்தப்பட்டு தான் எடப்பாடி டெல்லி சென்றார். அது நம்ம வேற டிபேட்டில் பேசலாம். இப்போ அண்ணாமலைக்கு ஏற்பட்ட அவமானம் இருக்குல்ல, ஃபைனான்ஸ் அவமானம். அங்கே குருமூர்த்தி வீட்டில் போனால் ரைட் ராயலாக உள்ளே போய் உட்காருவாருன்னு பார்த்தாரு, வெளியே வராண்டால உட்கார வச்சிட்டாங்க.
அநியாயமாக போச்சு, ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கார். நயினார் நாகேந்திரனுக்கு போட்டியாக சிலரை தயார் செய்து வேட்புமனு செய்வதற்கும் ரெடியாக இருந்தார். நீங்கள் அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தர் வந்து மனு போட வருவார், அவர்கிட்ட யாரும் வாங்காதீங்கம்பாங்க. அதன் பிறகு வெளியே 2 பேரும் வைத்திருந்தார். அந்த 2 மணி நேரத்தில் வேறு யாரிடமும் தலைவர் போட்டிக்கான விண்ணப்பத்தை வாங்கக்கூடாது என்று அமைப்பு செயலாளர் கேசவநாயகம் உத்தரவு போட்டுவிட்டார். அதனால் தேர்தல் பார்வையாளரும் சரி, அங்கே இருக்க அமைப்பு செயலாளரும் சரி, யாருமே என்கரேஜ் பண்ணல. ஏன்னா இப்படி தேர்தல் வேட்புமனு போட்டால் தேர்தல் நடத்தணும், அதுக்கு 2-3 நாள் டிலே ஆகும். அமித்ஷாவையே நோகடிப்பதற்கு, அமித்ஷாவை அவமானப்படுத்துவதற்கு அண்ணாமலை தயாராக இருந்தாரா? அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா வேறு வழி இல்லை. பக்கத்துலேயே இந்த மாதிரி சிலுமிசம் பண்ணுவாருன்னா பக்கத்துலேயே ப்ரெஸ் மீட்டில் உட்கார வச்சிட்டார். இந்த பாருங்க பக்கத்தில் உட்காந்துருக்காரு. ஆக்சுவலாக இருந்திருக்கு தேவையில்லை, ஐடிசி அங்கேருந்து வந்துட்டார்.
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுக அமைச்சர் ரகுபதியே அமித்ஷாவின் சாணக்கியத்தனம் தமிழ்நாட்டில் எடுபடாதுன்றார். இப்போ சாணக்கியத்தனம்ன்றத திமுகவே ஒத்துக்கொள்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் தெரியுது. அப்போ அவங்களே ஒத்துக்கொள்ளும் போது அவரை விட சாணக்கியத்தனமாக இருப்பார் அண்ணாமலை.
ஏங்க, அண்ணாமலை என்பவர் மோடி அமித்ஷாவை மிஞ்சியவர்னு தமிழ்நாடு பாஜக சொல்லுது, நான் சொல்லலை. இல்லாட்டி வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் போது ஒருத்தர், இப்போ நீங்கள் வேட்புமனு தாக்கல் செய்கிறோம், நம்ம பார்க்குறோம்ல, ஒருத்தர் போயிட்டு வந்த பிறகு இன்னொருத்தர் போவாங்க, அந்த காட்சி பார்த்தோம்ல
இது தொலைக்காட்சியில் செய்தியாகவும் 2-3 தொலைக்காட்சியில் போட்டாங்க.
வந்தது. அப்போ என்ன அர்த்தம்? எப்படி ஒருத்தர் இவர்தான் தலைவர் என்று தீர்மானிக்கப்பட்ட பிறகு, திட்டமிட்ட பிறகு அவர் தாக்கல் செய்கிற நேரத்தில் ஓடி வந்து ஒருத்தர் நீட்டுறாருன்னா என்ன அர்த்தம்?
அல்ல, இப்படி ஒரு தோற்றத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாரா? ஒருவேளை ஏதாவது போட்டி போடுவதற்கு விடாமல் தடுத்து விட்டார்கள், பாஜகவில் ஒரு ஜனநாயகம் இல்லை அப்படின்ற ஒரு தோற்றம் வெளியில வரணும் அப்படின்னு நினைச்சாங்களா?
இல்லை, அதாவது நயினாருக்கு எதிராக ஒரு வேட்புமனு வந்து விட்டால் போட்டி தேர்தல் நடத்தணும், அதுக்கப்புறம் அது என்ன ப்ராசஸ் நமக்கு வேண்டாம். ஆனால் இது மாதிரி தலைவர் பதவி தேர்தல் நின்று போனால் எடப்பாடி வரமாட்டார், இன்னும் குழப்பம் வரும். அதாவது கடைசி நிமிடம் வரை இந்த கட்சிக்கு குழப்பம் விளைவிப்பது தான் அண்ணாமலை வேலை. ஏங்க, அவருக்கு உள்கட்சியில் என்ன சொல்றார்?
கூட்டணி ஏற்படாமல் தடுக்கணுன்றதுக்கு முயற்சி.
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஜெயிச்சு நான் முதலமைச்சர் ஆகணும், எடப்பாடிக்கு நான் பிரச்சாரம் பண்ணி எடப்பாடி முதலமைச்சர் ஆக்குற நோக்கம் எனக்கு இல்லை பேசியிருக்கார்ல. இது வீடியோ காட்சி ஒன்றா காட்டுறேன்.
இல்லை, அது இப்போ நம்ம செல்லூர் ராஜு போன்றவங்கெல்லாம் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரதமர் வேட்பாளர் மோடின்றதை நாங்கள் சொல்கிறோம், அது மாதிரி முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடின்றது நீங்கள் சொல்லுங்கன்னா பேட்டி கொடுத்தாரு. அப்பயே அந்த சர்ச்சை முதலமைச்சர் வேட்பாளர் அவர் இல்லை அண்ணாமலை தான் அப்படின்றது இருந்தனால தான் அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்துனாங்கன்றது.
ஆமாம், அவருடைய முழு நோக்கம் இல்லைன்னா நீங்கள் பாருங்கள், நீங்கள் இந்த வேட்புமனு தாக்கல் செய்தெல்லாம் விட்டுருவோம். அதாவது அவரை பகைத்து கொண்டால் யாரையும் சும்மா விட மாட்டேன்றதான் எல்லாருடைய தேரி. கிட்டத்தட்ட அவர் தலைவர் எல்முருகனுக்கு பிறகு அவர் தலைவர் பதவி வருவதற்கு தயாராக இருந்தவர் ராகவன். ராகவனை எப்படி வீழ்த்தினா நமக்கு தெரியும். அது மாதிரி பல பேரை வீழ்த்துவதற்கு என்னெல்லாம் சதி வலைகள் வைத்திருந்தான்னு எல்லாருக்கும் தெரியும். என்னை கட்சி விட்டு நீக்கினால் நான் தனி கட்சி தொடங்கி விடுவேன் என்று அமித்ஷா காதுக்கு மோடி காதுக்கு செல்கிற வரை பேசி கொண்டிருந்தவர். இது அவங்க கட்சியே சொல்ல, நான் சொல்லலை.
நான் தனியாக, எனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகம், எனக்கு எத்தனை எத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது இவருக்கு இப்படிப்பட்ட சூழலில் இவர் நேர்மை, நியாயம், நீதி இப்படிலாம் நாட்டாம தலைவர் மாதிரி பேசிட்டு இருந்தார்ல, அதை உடைத்து விட்டார் அமித்ஷா. கணக்கு வழக்கு சரியில்லை, ஃபைனான்ஸ் விவகாரத்தில் தப்பு,
இல்லை இப்போ இந்த கணக்கு வழக்கு விஷயத்தில் அண்மையில் சட்டமன்றத்தில் நடக்கும்போது கூட கணக்கு கேட்டு தொடங்கப்பட்ட கட்சி தான் அதிமுக, அதனால் கூட்டணி கணக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும்னு பேசியிருந்தாங்க அதிமுக தரப்பில். அந்த மாதிரி ஒரு கணக்கு கேட்டு தொடங்கப்பட்ட அதிமுக கட்சி இந்த கணக்கு வழக்கில் ஏதாவது இவங்க அதிமுக தரப்புலேருந்து ஏதாவது டிட்பிட்ஸ் மாதிரி தகவல்லாம் கொடுத்தாங்களா?
அவங்கெல்லாம் போட்டு கொடுக்கல, அதிமுகலாம் போட்டு கொடுக்கல. இந்த கணக்கு வழக்கு விவகாரங்களை அமித்ஷாவிடம் கொடுத்து மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், இந்த ஐடியில் மாட்டினாங்கல்ல சில சம்பவங்கள் நடந்ததில்ல, சென்னை டு தாம்பரத்துக்குள்ளே மாட்டிச்சேன், அந்த விவகாரம் குறித்து சில கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் போட்டு கொடுத்தார்கள். அவங்க தான் இது ஒன்றும் அதிமுக போட்டு கொடுத்தலாம் அண்ணாமலை சிக்க வைக்கல. அதனால் அண்ணாமலைக்கு மிக பெருத்த அவமானம். ஏன்னா ரொம்ப எப்படின்னா அவரால் ஜீர்ணிக்க முடியல. ஆனால் நயினார் நாகேந்திரன் பாருங்க உஷாராக சொல்கிறாரு, எப்படி கட்சி அவர் வளர்த்தார், அவர் கட்சி அவருடைய தலைமையின் கீழ் கட்சி பிரமாதமாக இருந்தது, இந்த பேனாவை அவர் தான் கொடுத்தாருன்னு. அதில் ஒருத்தர் நக்கல் பண்ணியிருக்கார் இந்த பேட்டிக்கு கீழே, சார் தயவுசெய்து இந்த பெண்ணை செக் பண்ணி பாருங்கள், அதில் கேமரா வச்சுருக்காருன்னு. அந்த அளவுக்கு நக்கல் அடிக்கிற அளவுக்கு தான் இவருடைய பேட்டி அமைந்திருக்கு, நயினார் பேட்டி. நயினாருக்கு அண்ணாமலை பற்றி நன்றாக தெரியும், இருந்தாலும் விட்டு கொடுக்காமல் அண்ணாமலை பகைத்து கொள்ளாமல், அதாவது நயினார் ஒன்றும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது.
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்ததுக்கப்புறம் தான் நயினார் நாகேந்திரன் பார்த்தாலும் அந்த பேனாவை தூக்கி ஓரமாக எங்கேயாவது வச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
அந்த இல்லை, நான் அந்த ட்வீட்டு போட்டிருக்காங்க, அது இன்னும் இருக்கு சமூக வலைதளத்தில். அண்ணாமலை கொடுத்த பேனா தான் வைத்திருக்கிறேன், அவர் தான் கையெழுத்து போட கொடுத்தார், அந்த பேனா தான் கையெழுத்து போட்டேன், அதைத்தான் வேட்புமனு தாக்கல் செய்யணும்னு சொல்றாருல, தயவுசெய்து நல்லா செக் பண்ணுங்க ஐயா, கேமரா இருக்க போதுன்னு நக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால இதெல்லாம் ஒரு பக்கம். அண்ணாமலை இப்போ எடுக்கிற முடிவு இருக்குல்ல, மிகப்பெரிய முடிவு. இப்போ வந்து
இப்போ நீங்கள் இதை சொல்லும்போது இன்னொரு விஷயம், இன்னைக்கு ஜனம் தொலைக்காட்சியின் 2ஆம் ஆண்டு தொடக்க நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது அண்ணாமலை சொல்கிறார், இந்த பதவியிலேருந்து விடுவித்தது அவர் பெரிய ஒரு ஆனந்த மகிழ்ச்சியாக கொண்டாடுற மாதிரி இருக்குது அந்த பேச்சு. அதாவது இது வரைக்கும் நான் ஒரு பவுண்டரிக்குள்ளே இருந்தேன், ஏன்னா ஒரு தலைவர் அப்படின்றதுனால பேசுறது என்னன்னு அளந்து அளந்து பார்த்து பக்குவமாக பேச வேண்டிய ஒரு நிலைமை. இனி அண்ணாமலைக்கு அது இல்லை, அண்ணாமலை இனி அண்ணாமலையாக இருப்பார் அப்படின்றார். அப்போ இது வரைக்கும் அவர் அண்ணாமலையாக இல்லாமல் இருந்தாரா? அப்படி ஒரு சங்கடம் அந்த கட்சிக்குள்ளே அவருக்கு இருந்துச்சா? இப்போ நயினார் நாகேந்திரன் நான் எது கேட்டாலும் பாலை தூக்கி நயினார் நாகேந்திரன் போட்டுருவேன், இனி அவர் தான் பார்த்து பக்குவமாக பேசணும் அப்படின்றார். ஸோ ஒரு அண்ணாமலை ஒரு சுதந்திர பறவை அப்படின்றத உணர்த்துறாரா?
அது எப்படி நயினார் நாகேந்திரனுக்கு பாலை தூக்கி போட்டுறா, அவர் மட்டும் பக்குவமாக பேசணும், தலைவராக இருந்தால் பக்குவமாக பேசணும். அப்போ நீங்கள் தலைவராக இருந்தால் பக்குவமாக பேச மாட்டீங்களா? நான் சிக்ஸர் அடிப்பேன், என் பாட்டுக்கு பேசுவேன், கட்டுப்பாடு இல்லை, அத்தனையும் பொய், சினிமா ஸ்டண்ட்டு. யோசித்து பாருங்க, இவர் வந்து ஒரு சிறப்பாக செயல்பட்ட ஒரு தலைவருக்கு எலிவேஷன் கொடுக்கணும். அண்ணாமலைக்கு தேசிய செயலாளர் அல்லது தென் மாநில ஒருங்கிணைப்பாளர் அல்லது ராஜ்யசபா எம்பி அல்லது மத்திய அமைச்சர் இப்படியெல்லாம் கொடுத்து விட்டு நீங்கள் நயினார் நாகேந்திரன் தலைவராக கொடுத்தா அவர் பேசுறது சரி, அல்லது கௌரவப்படுத்தப்பட்ட அண்ணாமலைக்கு இந்த பேச்செல்லாம் சரி. அப்படியே உள்ளுக்குள்ள புழுங்குறார் மனுஷன். எதுக்கு இந்த மாதிரி பேச்சு? அதாவது திரும்பவும் அவர் தன்னுடைய சுயரூபத்தை காட்ட தயாராக இருக்கிறார். இப்போ கூட வந்து என்ன பேசியிருக்காருன்னா, அவருடைய குடும்ப நண்பர்கள்கிட்ட எனக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்கிறது, ஏன்னா அவருக்கு எலிவேஷன் கிடைக்கல, ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் கிடைக்கல. இப்போ போய் உட்காந்து நயினார் நாகேந்திரன் பதவியேற்பு போய் உட்கார வேண்டிய துர்பாகிய நிலை. அவருக்கு வேற பொறுப்பு கொடுத்தா கூட எங்கன்னா ஓடி இருப்பார்.
இல்லை, இப்போ லண்டனில் போய் படிச்சுட்டுலாம் வந்தார்ல, அந்த யுத்தி ஏதாவது இதில் செயல்படுத்த வைக்க முடியலையா?
மீண்டும் அதான் சொல்ல வந்தேன், மீண்டும் 3 மாதம் தமிழ்நாட்டை படிக்கிறதுக்கு எதுக்கு மேலே எதுக்கு போனோம்?
படிக்க போகிறாரா?
மீண்டும் 3 மாதம் தமிழ்நாட்டு அரசியலை விட்டு ஓட்டம், ஆன்மீக பயணமாக 3 மாத காலம் குடும்பத்துடன் பயணிக்க இருக்கிறேன் அப்படின்னு நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கார். தமிழ்நாடு அரசியலில் 3 மாதம் ஓய்வு, ஓட்டம், துறவரம் என்ன வச்சுங்க. ஆனால் அதில் இன்னொரு விஷயம், ஃபைனான்ஸ் கேட்டார்ல அமித்ஷா, இன்னொன்று சொல்லியிருக்காரு. அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், நம்ம கூட்டணி கட்சி அதிமுக, நம் கூட்டணி கட்சிக்கு இன்னும் பல தலைவர் வரப்போகிறார்கள். தயவு செய்து உங்களுடைய வார் ரூம் சென்னை, கோவை, பெங்களூர் இந்த 3 இடத்துல இருக்கிற வார் ரூம், கோயம்புத்தூரில் இருக்கிறது அவர் நடத்துகிறாரு, சென்னையில் அவர் நடத்துகிறாரு, பெங்களூரில் அவருடைய மனைவி நடத்துவதாக தகவல். இந்த 3 வார் ரூமும் இமீடியட்டாக க்ளோஸ் பண்ணணும். ஏதாவது தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் கருத்து சொல்கிறேன்னு உங்கள் கருத்து வரக்கூடாது. உங்களுடைய எந்த கருத்தும் கட்சியுடைய கட்டுப்பாட்டுக்கு, தலைவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும்.
இல்லை, இது எப்போ சென்னை வந்துட்டு போனப்போ சொன்னதா?
இப்ப சொன்னது
அப்போ சொன்னோன்னா இன்னைக்கு தானே பேசுகிறாரு, நான் கட்டுப்பாடுக்குள்ளே இனிமேல் இருக்க மாட்டேன், எனக்கு நான் சுதந்திர பறவை, இனிமேல் சிக்ஸர் அடிப்பேன் நான் அப்படின்றாரு. அப்போ
அடிக்க, இது மேடையில் பேசுகிற ஸ்டண்ட்டு. நீங்கள் இவர் Twitter ஹேண்டில் பார்ப்பேன், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நயினார் தலைவர் பதவி ஏற்றுட்டாரு, இனிமேல் வந்து ஏதாவது சம்பவம் நடந்தால் தமிழ்நாட்டில் திமுக அடிப்பார். ஏன்னா திமுக அடித்தா அமித்ஷா ஒன்றும் சொல்ல போகிறதில்லை. ஆனால் மற்ற விவகாரங்களில் பாஜகவை நோக்கி வருகிற பல்வேறு விவகாரங்களில் இவர் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணார் பாருங்க.
இல்லை, இப்போ வார் ரூம் எடுத்தாச்சுன்னு சொன்னால், இப்போ ஆன்மீக பயணம் போனால் அதெல்லாம் எதில் போகிறது?
பண்ண மாட்டார்.
இப்போ பவன் கல்யாண் மாதிரி இவரும் கோயில் கோயிலாக போகும்போது அங்கே பேட்டி இதெல்லாம் கொடுத்தா தானே பிரபலமாக முடியும்.
அங்கே வந்து ஆன்மீக பயணத்தில் எப்படி பேட்டி கொடுப்பாருன்னு தெரியாத உங்களுக்கு? அண்ணா இந்த கோயிலுக்கு வந்தோன்னா, இந்த கோயிலுக்கு வந்தால் இந்தியா சுபிட்சம் பெறும், தமிழ்நாடு சுபிட்சம் பெறும், கர்நாடகா வளரும், ஆந்திரா வளரும், ஏதோ ஒரு கதை 10 கதை வச்சிருப்பாரு. கதை சொல்கிறதுக்கு அண்ணாமலைக்கு பஞ்சம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன ஒன்று, வெளிநாட்டுக்கு போய் செருப்புலாம் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆன்மீக பயணம் என்றால் செருப்பு போடுவதற்கு வாய்ப்பில்லை.
இல்லை, இனிமே அவர் செருப்பு போகிறது நான் தான் தலைவர் இல்லை, தலைவராக இருக்கும்போது சொன்னது இப்போ கிடையாதுன்னு சொல்லலாம்ல.
திமுகவை வீழ்த்தும் வரை செருப்பு போட மாட்டேன்னு சொன்னார். அதனால் வந்து தமிழ் இந்தியாக்குள்ளே வந்து ஒரு செருப்பு போனாலும் பிரச்சனை. டெல்லி கூட போகும்போது செருப்பு போடாமல் தான் போனார். எனக்கு தெரிந்தவரை வெளிநாடு போனால் செருப்பு போடணும், வெளிநாடு போகும்போது ஒரு செருப்பு போனால் ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும்.
இல்லை, அது தலைவர் பதவியிலேருந்து வந்துட்டனால அந்த கருத்து இனி
தெரியல, அப்படி ஒரு முடிவு எடுத்து அதை மாற்றிக் கொள்கிறாரா எனக்கு தெரியல. பட் அவங்க குடும்ப நண்பர்கள் சொன்னது, ஆன்மீக பயணம் செருப்பு போட மாட்டாரான்னு கேட்டேன். இல்லை இல்லை செருப்பு போட மாட்டாரான்னு சொன்னாங்க. அவர் செருப்பு போட்டாலும் சரி, இல்லை அறிவாலயத்தில் ஒவ்வொரு செங்கலாக உருவ போகிற திட்டம் இருக்கிற அரசியல் நமக்கு வேண்டாம். எனக்கு தெரிந்து 3 மாதம் மீண்டும் அரசியலை விட்டு ஓட்டம். பட்ட அவமானம் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. பெருத்த சோகத்தில் இருக்கிறார் அண்ணாமலை. இதுதான் தகவல்.
நன்றிங்க சார்.
நன்றி.